திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய எழுபத்து ஏழாவது பாடல், ஆற்றுப்படலத்தினுடைய இருபத்து ஏழாவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. உதிருகின்ற சிற்றுண்டி கொண்டு ஒளிபுனல் சடைமேல் மதுரை நாயகன் மண் சுமந்து இட்ட மாத மாநதியின் முதிரு முத்தமிழ் விரகனது ஏடு என மொய்மீன் எதிர்புகுந்திடப் போவது பாலியாமியாறு. உதிருகின்ற சிற்றுண்டி கொண்டு, அங்கே உதிர்ந்த பிட்டை கூலியாக ஏற்றுக்கொண்டு வந்திப்பாட்டியினிடத்திலே கூலியாக பெற்றுக்கொண்டு ஒளிபுனல் சடைமேல், அங்கே வேகமாக ஒளி எழுப்பக்கூடிய கங்கை நதியை தன்னுடைய தலையிலே வைத்திருக்கக்கூடிய சிவபெருமான் மதுரை நாயகன் சொக்கநாத பெருமான் மண் சுமந்து இட்ட மாநதியும், அங்கே வைகை கரையை வந்திப்பாட்டிக்காக அடைக்கச் சென்று அவர் மண் சுமந்து சென்று இட்ட அந்த வைகை நதியில் முதிரு முத்தமிழ் விரகனது ஏடு என, அங்கே திருஞான சம்பந்த பிள்ளையார் புனல்வாதத்திலே இட்ட ஏடு எதிர் சென்றதைப் போல மொய்மீன் எதிர் புகுந்திடப் போவது பாலியாமாறு. இங்கே மீன்களெல்லாம் ஆற்றினுடைய போக்கிற்கு எதிராக சென்று கொண்டிருக்கின்றன. அது திருஞான சம்பந்த பிள்ளையார் வைகை நதியிலே இட்ட ஏடு போல காட்சியளிக்கின்றது என்று அந்த பாலாற்றினுடைய சிறப்பை நமக்கு எடுத்து இயம்புகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.